பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம திட்டம் போட்டு திமுக அரசு ஒரு பகுதி நேர ஆசிரியரை வந்து கொலை செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் வாக்குறுதியா நூத்தி எண்பத்தி ஒண்ணு வாக்குறுதி வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா,
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள்.
பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாக பகுதி நேர ஆசிரியராக வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு கண்டிப்பாக பணி நிரந்தர ஆணையம் வழங்கப்படும் சொல்லிட்டு திருட்டுத்தனமா அவங்க கிட்ட ஓட்டை வாங்கி அதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா இந்த அஞ்சு வருஷமா அதை நிறைவேற்றாத இந்த திமுக அரசு அலைக்கழிச்சதே வந்திருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா பதினெட்டு நாளா வந்து இந்த பகுதி நேர ஆசிரியர் வந்து சென்னையில போராட்டம் செஞ்சிருந்தாங்க. இந்த போராட்டத்தினுடைய விரக்தியை வந்து தாங்க முடியாத இந்த போராட்ட குழுவை சேர்ந்த கண்ணன் அப்படின்ற ஆசிரியர் பாத்தீங்கன்னா ஒரு உயிர்கொல்லி மருந்தை வந்து குடிச்சிட்டாரு. நேத்து குடிச்சாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப சீரியஸா இருந்து இறந்தே போயிட்டாரு. இந்த கொலை வந்து யார் பண்ணதுன்னு கேட்டீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக அரசு தான் சேரும், முதலமைச்சர் அவர்களே தான் சேரும். ஏன்னா கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாம பொய்யான வாக்குறுதியை கொடுத்து அவங்களுடைய ஓட்டை பறிச்சு அதன் மூலியமா வெற்றி அனுபவிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால அவர் வந்து கொலை செஞ்சுக்கிட்டாரு. அப்போ இந்த கொலை யார் செஞ்சாங்கன்னு கேட்டீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த கொலைக்கு முழு பொறுப்பேற்கணுன்றதை இந்த நேரத்துல வன்மையான கண்டனத்தோட தெரிவிச்சுக்கிறோம்.